ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபாதமஹம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் மூன்று கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதங்கள் இருபது இருபத்தி ஒன்று. பதம் இருபது. ஏகாந்தினோ யஸ்ய ந காஞ்சனார்த்தம் வாஞ்சந்தி ஏ வை பகவத் பிரபன்னா அதி அத்புதம் தச்சரிதம் சுமங்கலம் காயந்த ஆனந்த சமுத் சமுத்திரமக்னா. பதம் இருபத்தி ஒன்று. தம் அக்ஷரம் பிரம்ம பரம் பரேசம் அவ்யக்தம் ஆத்யாத்மிக யோககம்யம் அதீந்திரியம் சூக்ஷ்மம் இவாதி தூரம் அனந்தமாத்யம் பரிபூர்ணம் ஈடே. Word by word meaning. ஏகாந்தினா களப்பற்ற பக்தர்கள், கிருஷ்ண உணர்வில்லாத உணர்வு மட்டுமே உள்ள வேறு ஆசை எதுவும் இல்லாதவர்கள். யஷ்ய பகவானின், ந இல்லை, காஞ்சன சில, அர்த்தம் வரம், வாஞ்சந்தி ஆசை, ஏ அந்த பக்தர்கள், ஸ்வை உண்மையில், பகவத் பிரபன்னா பகவானின் தாமரை பாதங்களில் பூரண சரணாகதி அடைந்துள்ள, அதி அத்புதம் அதி அற்புதமான, தச்சரிதம் பகவானின் செயல்கள், சுமங்கலம் மிகவும் மங்களகரமான, கா காயந்த பாடுவதாலும் கேட்பதாலும், ஆனந்த உன்னத ஆனந்தத்தின், சமுத்திர சமுத்திரத்தில், மக்னா மூழ்கியவர்கள், தம் அவருக்கு, அக்ஷரம் நித்தியமாக இருக்கும், பிரம்ம பரமன், பரம் உன்னதமான, பரையிசம் உயர்ந்த புருஷர்களின் இறைவன், அவ்யக்தம் கண்ணுக்கு தெரியாத அல்லது மனதாலும் புலன்களாலும் உணரப்பட முடியாத, அத்தியாத்மிக உன்னதமான, யோக பக்தி யோகம் அல்லது பக்தி தொண்டால், கம்யம் அடையப்படக்கூடிய, பக்தியாமாம் அபிஜானாதி, அதி இந்திரியம் ஜடப்புலன்களின் உணர்வுக்கப்பால், சூக்ஷ்மம் மிகச்சிறிய, இவ போல, அதிதூரம் அதிதூரத்தில், ஆனந்தம் எல்லையற்ற, அனந்தம் எல்லையற்ற, ஆத்யம் அனைத்திற்கும் மூல காரணமாகிய, பரிபூர்ணம் பரிபூர்ணமான, ஈடே எனது வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கிறேன். Translation.
பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு தொண்டு செய்வதைத் தவிர வேறு விருப்பம் இல்லாதவர்களான கலப்படமற்ற தூய பக்தர்கள் பூரண சரணாகதியில் பகவான் கிருஷ்ணரை வழிபடுவதுடன் அதி அற்புதமானவையும் மிகவும் மங்களகரமானவையுமான பகவான் கிருஷ்ணரின் லீலைகளைப் பற்றி எப்போதும் கேட்டுக்கொண்டும் பாடிக்கொண்டும் இருக்கின்றனர். இவ்வாறாக அவர்கள் எப்பொழுதும் ஒரு உன்னதமான ஆனந்தக் கடலில் மூழ்கியுள்ளனர். இத்தகைய பக்தர்கள் பகவானிடமிருந்து எந்த வரத்தையும் கேட்பதில்லை. இருந்தாலும் நான் ஆபத்தான நிலையில் இருக்கிறேன். அதனால் நான் முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்திக்கிறேன். அவர் நித்தியமாக இருப்பவரும் கண்ணுக்கு தெரியாதவரும் பிரம்மாவை போன்ற மகா புருஷர்கள் அனைவருக்கும் இறைவனும் உன்னதமான பக்தி யோகத்தால் மட்டுமே கிடைக்கக்கூடியவரும் ஆவார். அவர் மிக மிக சூட்சுமமானவராக இருப்பதால் அவர் என் புலன்களால் அடையப்பட முடியாதவராகவும் எல்லா புற உணர்வுகளுக்கும் மேற்பட்டவராகவும் இருக்கிறார். அவர் எல்லையற்றவரும் காரண மூலமும் அனைத்திலும் பூரண நிறைவும் ஆவார். எனது வணக்கங்களை நான் அவருக்கு சமர்ப்பிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் மூன்று கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதங்கள் இருபது இருபத்தி ஒன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி ஹரி போல்.